மள்ளர் மீட்பு இயக்கம் என்ற ஒரு இயக்கத்தினுடைய பொறுப்பாளர் செந்தில்ராஜன் என்பவன் கடந்த 1ஆம் தேதி, அதாவது போன மாதம் 1ஆம் தேதி நெல்லை ரயில் நிலைய சந்திப்பில் எவ்வளவு கீழ்த்தரமாக பேச முடியுமோ அவ்வளவு ஒரு அருவருக்கத்தக்க வார்த்தைகளை பயன்படுத்தி இந்த நாட்டினுடைய விடுதலைக்காகவும் தன்னுடைய வாழ்நாட்களில் 5இல் ஒரு பகுதியை சிறையிலே கழித்த தியாக தீபத்தை தன்னுடைய சொத்துக்கள் முழுவதையும் தாழ்த்தப்பட்ட ஏழை எளிய மக்களுக்கு தானமாக வழங்கியவரை மதுரை மீனாட்சி அம்மன் ஆலயத்திற்குள் ஹரிஜன மக்களை அழைத்துச் சென்று ஆலய பிரவேசம் செய்வதற்கு காரணமாக இருந்தவரையும், அது மட்டுமல்ல வெள்ளை அரசாங்கத்தால் இவர்கள் 2 பேர் பேசினால் மிகப்பெரிய ஒரு புரட்சி வெடிக்கின்ற காரணத்தினால் வாய்ப்பூட்டு சட்டம் போடப்பட்டது. அதில் ஒருவர் வடக்கில் பாலகங்காதர திலகர், தெற்கில் பசும்பொன் முத்துராமலிங்க தேவர். அது மட்டுமல்ல, எல்லோரும் சட்டமன்றம் பாராளுமன்றத்திற்கு தெரு தெருவாக சென்று வாக்குகளை சேகரித்து தோத்து போகின்ற இன்றைய சூழ்நிலையில் தொகுதிக்கே செல்லாமல் பாராளுமன்றம் சட்டமன்றம் ஆகிய இரண்டிலும் மாபெரும் படுத்துக்கொண்டே வெற்றி கண்டவர் பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் அவர்கள். ரத்தத்தை குடு விடுதலையை பெற்றுத்தரேன் என்று வீரமுழக்கமிட்டு இந்திய தேசிய இராணுவத்தை கட்டமைத்து அயல்நாடுகளில் ஆட்களை திரட்டி வந்து வெள்ளையனுக்கு சிம்ம சொப்பனமாக திகழ்ந்தவர் வங்கத்து சிங்கம் நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ் அவர்கள். அப்படிப்பட்ட நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ் அவர்களை தலைவராக ஏற்றுக்கொண்டவர் தான் ஏழாம் படை முருகப்பெருமானாக நாமெல்லாம் வணங்கக்கூடிய ஐயா பசும்பொன் முத்துராமலிங்க தேவரை பற்றி கீழ்த்தரமாக பேசிய அந்த கயவனை கைது செய்ய கோரி தமிழ்நாடு தேவர் பேரவையின் சார்பில் கடந்த மாதத்தில் நெல்லை மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தை முற்றுகையிட்டு நாமெல்லாம் மனு அளித்தோம். அதன் பிறகும் நடவடிக்கை எடுக்கவில்லை. இன்றைக்கு கைது பண்ணிட்டாங்களா? அதனுடைய தொடர்ச்சியாக பழம்பெருமை மிக்க ஆப்பநாட்டு மறவர் சங்கத்தினுடைய அழைப்பினை ஏற்று முதுகுளத்தூரில் கடந்த 27ஆம் தேதி தமிழ்நாடு முழுவதும் இருக்கின்ற கிட்டத்தட்ட 100க்கு 90 விழுக்காடு அமைப்புகளைச் சேர்ந்த தலைவர்களும் அவருடைய நிர்வாகிகளும் முகவை சீமை சேர்ந்த நமது உறவுகளும் கிட்டத்தட்ட ஒரு 10,000 பேர் கலந்து கொண்டு அந்த மாபெரும் போராட்டத்தை நாம் நடத்தினோம். அந்த போராட்டத்தின் நோக்கம் என்னவென்று சொன்னால், மிகப்பெரிய தேசிய தலைவர்கள் இருவரை பற்றி அவதூறு பரப்பிய அவதூறு பேசிய அந்த கயவன், குடித்துவிட்டு பேசிய அந்த குடிகாரனை உடனடியாக கைது செய்ய வேண்டும் என்ற அந்த ஒற்றை கோரிக்கை மட்டும்தான். ஆனால் காவல்துறை இதுவரை நடவடிக்கை எடுத்ததாக தெரியவில்லை. அன்றைய போராட்டத்தில் நானும் கலந்து கொண்டேன். தமிழ்நாடு தேவர் பேரவையுடைய தலைவர் என்ற முறையிலும் சரி நிர்வாகிகளோடு கலந்து கொண்டோம். ஆனால் அந்த போராட்டத்தை வலிமையாக நடத்த வேண்டும் என்ற ஒரு ஒற்றை கோரிக்கை தான் என்னுடைய கோரிக்கை.
அன்றைக்கு அந்த போராட்டத்திலே தமிழ்நாடு முழுவதும் இருந்து வந்திருக்கக்கூடிய நம் இனத்தைச் சேர்ந்த ஒரு சில அமைப்புகளைச் சேர்ந்த தலைவர்கள்லாம் வந்து கலந்து கொண்டார்கள். முதல் நாள் இரவு வந்தார்கள், மறுநாள் அதிகாலையில் வந்து கலந்து கொண்டார்கள். அவர்களை கொடிகளெல்லாம் கொடுத்து அங்குள்ள மக்களிடம் பிடிக்கச் செய்து ஒரு பெரும்பான்மையான கூட்டத்தை திரட்டி வந்தது போலாம் காட்டிக் கொண்டார்கள்.
சொல்லுங்கள், மாடி
அதெல்லாம் தவறில்லை, இது எல்லாரும் செய்வதுதான்.
சொல்லுங்கள்.
ஆனால் மறுநாள் காவல்துறையினர் அங்குள்ள மக்களை ஒரு கட்டாயத்தின் பேரில் பேருந்துகளில் அடைத்து திணித்து தள்ளுகின்ற பொழுது அதை யாரும் தட்டி கேட்காத ஒரு சூழ்நிலை ஏற்படுகிறது.
சொல்லுங்கள். சொல்லுங்கள். ம் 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 ம்.
அழைத்த ஆப்பநாட்டு மறவர் சங்கமும் மௌனம் காக்கிறது. அவருடைய பொறுப்பாளர் ஒரு மருத்துவர், மருத்துவமனை வைத்திருக்கிறார்.
சரி, ஓகே. சரி, ஓகே.
அவர் காவல்துறையோடு முற்றிலும் மோதலை கடைபிடிக்க முடியாது, ஒரு அனுசரித்தான் செல்ல வேண்டிய சூழ்நிலை. ஆனால் அதையெல்லாம் பார்த்து என்னை போன்ற போராளிகள், நானெல்லாம் சமுதாயத்திற்காக பல்வேறு வழக்குகளை எதிர்கொண்டு பலமுறை சிறை சென்றிருக்கிறேன். சிறை என்பது எனக்கு புதிதல்ல. சமுதாயத்திற்காக பலமுறை சிறை சென்றிருக்கிறேன். என்னோட இங்கே வந்திருக்கக்கூடிய தம்பிகள் கூட சில பேர் என்னோட சிறையில் இருந்திருக்கிறார்கள். இது போன்ற ஒரு நெருக்கடியான ஒரு சூழ்நிலை அன்றைக்கு முதுகுளத்தூர் தேவர் சிலையுடைய அந்த சிலைக்கு சுற்றி இருக்கக்கூடிய மக்களை ஒரு நெருக்கடி கொடுத்து காவல்துறை கைது செய்யக்கூடிய ஒரு சூழ்நிலையை பார்த்து நானெல்லாம் அதை இப்படியெல்லாம் கைது செய்ய வேண்டாம், மக்கள் அமைதியாக கலைந்து செல்வார்கள், கைதுக்கு உடன்படுவார்கள் என்று சொல்கின்ற பொழுது ஒரு நெருக்கடியை உண்டாக்குகின்ற பொழுது அதை நான் காவல்துறையிடம் சென்று காவல்துறையுடைய அன்றைக்கு இருக்கக்கூடிய எஸ்பி கிட்டையும் சரி, துணை கண்காணிப்பாளர் எல்லாரிடையும் நான் சொன்னேன், அவ்வளோ ஒரு அழுத்தம் தேவையில்லை, இன்னும் போராட்டத்தை வலிமைப்படுத்த வேண்டிய சூழ்நிலை இருக்குது, 12 மணி தான் ஆகிறது, இன்னும் 2 மணி நேரம் வாய்ப்பு கொடுங்க, நாங்கள் போராட்டத்தை நடத்திட்டு கைதாகிறோம்னு சொன்னதுக்கு உடனடியாக வலுக்கட்டாயமாக என்னை கைது செய்து பஸ்ஸில் ஏற்றி மண்டபத்தில் அடைத்தார்கள். ஆனால் கலந்து கொண்டவர்கள் எண்ணிக்கை 10,000க்கு மேற்பட்டவர்களாக இருக்கலாம். ஆனால் காவல்துறை கணக்கெடுக்கின்ற பொழுது மண்டபத்திலே சிறை வைக்கப்பட்டவருடைய எண்ணிக்கை கணக்கெடுக்கின்ற பொழுது வெறும் 167 பேர் தான். அது எனக்கு வருத்தமாக தான் இருக்கிறது. ஏனென்று சொன்னால் ஒரு ஆர்வத்தோடு கலந்து கொள்கிறோம், தேசிய தலைவர்களை பற்றி ஒரு தவறாக பேசியிருக்கிறான், அவனை உடனடியாக கைது செய்ய வேண்டும் என்ற ஒற்றை கோரிக்கையை வலியுறுத்தி 10,000 பேர் கலந்து கொண்டோம் என்று சொன்னால் அதில் ஒரு 5,000 பேராவது நிச்சயமாக நாம் காவல்துறையுடைய கட்டாயமாக இருந்தாலும் சரி, அவர்கள் கைது செய்யக்கூடிய சூழ்நிலை வந்தாலும் சரி, நாம் அதை ஏற்று மண்டபங்களில் மாலை வரை இருப்பதற்கு நாம் சம்மதிக்க வேண்டும். ஒரு 5,000 பேர் கைது செய்யப்பட்டிருந்தால் தமிழ்நாடு முழுவதும் பேசப்பட்டிருக்கும். காவல்துறையினர் கைது செய்து உடனே ஜெயிலில் எல்லாரும் போட்ட போறாங்களா? நிச்சயமாக கிடையாது. ஆனால் அதற்கு கூட யாரும் முன்வராத காரணத்தினால் வெறும் 167 பேர் தான். பத்திரிகையில் பார்த்தோம்னா 167 பேர் கலந்து கொண்டவர் கைதுன்னு வருது. ஆனால் 10,000 பேர் நம்ம முகநூலில் இணையதளங்களை பதிவு செய்கிறோம். ஆனால் அரசாங்க பதிவேட்டில் எப்படி போகும்? வெறும் 167 பேர் தான் கைது அப்படிதான் வரும். ஆப்பநாட்டு மறவர் சங்கத்தை அழைப்பை ஏற்று வெறும் 167 பேர் கைது. ஆனால் அந்த 167 பேரும் பார்த்தீங்கன்னா வெளி மாவட்டங்களிலிருந்து வந்தவங்க தான் கைது செய்யப்பட்டிருக்காங்க.
வணக்கம்.
சிவகங்கை, தென்காசி, திருநெல்வேலி, மதுரை, தூத்துக்குடி.
நண்பர் இருக்கிற வணக்கம். ஆஃபீஸர் வணக்கம். ஆஃபீஸர்
அப்போ ராமநாதபுரம் மாவட்டத்தில் இருந்தவங்க ஏன் கைது செய்யப்படலை?
ஆஃபீஸர்.
எங்க போச்சு அந்த வீரம்ங்கிறது எனக்குள்ள ஒரு கேள்வி.
ஏன் ஃபோனா?
என்னை கைது பண்ணி உடனே சிறையில் போட்ட போறாங்களா? நிச்சயமே கிடையாது. போராட்டம் செய்வதற்கு உரிமை இருக்கு. இது சுப்ரீம் கோர்ட் சொல்லியிருக்கு.
நான் முதலமைச்சரை சொல்கிறேன்.
ஒரு நல்ல கோரிக்கைக்காக, நியாயமான கோரிக்கைகளுக்காக போராட்டம் செய்வது ஒரு மக்களுடைய ஒரு அடிப்படை உரிமை.
யார் எங்கள் அப்பா வந்தாங்கப்பா. நான் வரமாட்டாங்க.
அந்த உரிமையை பறிப்பதற்கு காவல்துறை கூட அதிகாரம் இல்லை. ஆனா வன்முறையில் ஈடுபடக்கூடாது, பேருந்துகளை உடைக்கக்கூடாது, வன்முறை செய்யக்கூடாது.
அதான் முதலமைச்சரை சொல்கிறேன்.
வன்முறை செய்யாமல் வீதியில் இறங்கி போராட்டம் செய்வதற்கு நீதி, அதாவது சுப்ரீம் கோர்ட்டே அனுமதி கொடுத்திருக்கு. அப்படிப்பட்ட போராட்டத்தை நம்ம நடத்துறோம். அந்த போராட்டத்தில் கைது செய்யப்பட்ட பிறகு மண்டபத்தில் கூட நான் வந்து இருக்க மாட்டேன்னு சொன்னா நாம் எப்படி சொல்றது இதை? அதன் பிறகு இந்த போராட்டத்தை வலிமையாக நடத்த வேண்டும் என்று சொன்னதன் பேரிலும் அதே போன்று அங்கே வேற எந்த ஒரு கைகலப்பும் நடக்கல. காவல்துறையோட எனக்கும் காவல்துறைக்கு எந்த மோதலும் கிடையாது. அப்படி ஒரு சூழ்நிலை சித்தரிக்கப்பட்டிருக்கு. நான் வந்து காவல்துறையோட யாருடைய மோதலில் ஈடுபடலை. எங்ககிட்ட வீடியோ ஃபுட்டேஜ் இருக்கு, எஸ்பி கிட்ட பேசின வீடியோ ஃபுட்டேஜ் இருக்கு, காவல்துறை அதிகாரிகிட்ட பேசின வீடியோ ஃபுட்டேஜ் வச்சிருக்கோம். யாருடைய மோதலை கடைபிடிக்கல. நாம சொன்ன கோரிக்கை என்ன? யாரையும் அழுத்தம் கொடுத்து இழுத்து கொண்டு போய் கைது பண்ணாதீங்க, அவங்களே ஏறுவாங்க, வண்டிகளில் வாகனங்களே ஏறுவாங்க, உங்களுடைய கைதுக்கு ஒத்துழைப்பு கொடுப்பாங்கன்னு நம்ம சொன்னோம். ஆனால் நான் கூடுதலாக என்ன கேட்டேன்னு சொன்னா, இந்த போராட்டத்தை இன்னும் கொஞ்சம் வலிமைப்படுத்தணும். உடனே கைது செய்ய நாங்கள் கைதுக்கு உடன்பட மாட்டோம். இன்னும் கொஞ்ச நேரம் எங்களுடைய கோரிக்கையில, எங்களுடைய கோஷங்களை, எங்களுடைய உணர்வுகளை, தேசிய தலைவர்களை பற்றி பேசியதை அதை பற்றி நாங்கள் சில விஷயங்களை பேச வேண்டியிருக்குன்னு சொன்னதுக்கு அதுக்கு நேரம் கொடுக்காம என்னை இழுத்து கொண்டு போய் பேருந்துல ஏற்றுறாங்க, ஏற்று கைது செய்யப்படுறாங்க. மாலையில் எல்லாரும் போல் நானும் விடுவிக்கப்படுறேன். ஆனால் என்னை மட்டும் கைது செய்யணும், இவனை உள்ளே வைக்கணும், இவன் மட்டும் ஏன் எல்லாரும் போல ஒத்துழைப்பு கொடுக்க மாட்டான், எல்லாரும் எப்படி பயந்து போறாங்களோ அந்த மாதிரி ஏன் இவன் பயந்து ஓட மாட்டேங்கிறான்? ஏன்னா அதான் நடந்தது அந்த இடத்துல. இதை வெளியே சொல்லித்தான் ஆகணும். இதனால யாரும் வருத்தப்பட வேண்டாம், நம் சமுதாய மக்கள் யாரும் வருத்தப்பட வேண்டாம். நடந்த சம்பவம் அதுதான். காவல்துறை கண்டா பயப்படுறாங்க. என்ன காவல்துறை நம்மள மாதிரி மனிதர்கள் தான். அவங்களுக்கு என்ன சொல்லுது, மேலிடத்தை சொல்லக்கூடிய அந்த செயலை அவங்க செயல்படுத்த போறாங்க. நம்மளை கைது பண்ணுவாங்க, மாலையை விடுவிச்சா விடுவிக்க போறாங்க, இல்லை அதுக்கு மேலே ஒரு வழக்கு போட போறாங்க, உள்ள வைக்க போறாங்க, இப்ப வெளியில வந்த மாதிரி வர போறோம். ஆனா இதுக்கு கூட நம்ம சம்மதிக்கவில்லை என்று சொன்னால் நம்முடைய உரிமைகளை, நம்முடைய சமுதாய மக்களை எப்படி மேம்படுத்த முடியும்? முதல் நாள் வர்றது, ஒரு 10 கோடியை கொண்டாந்து உள்ள வச்சுக்கிறது, அதிகாலையில் வந்துடுறது, நான் முதல்ல வந்துட்டேன், நான் பின்னாடி வந்துட்டேன்னு இப்படி விளம்பரம் தேட தெரிஞ்ச நம் சமுதாயத்தை சேர்ந்தவர்கள் நான் கேட்கிற கேள்வி என்னன்னா, ஏன் கடைசி வரையும் கைது செய்யப்பட்டு மண்டபத்தில் இருக்க விரும்பல? அப்ப அப்படி என்றால் 10,000 பேர் கூடிய அந்த ஆப்பநாட்டு மறவர் சீமையில பசும்பொன் முத்தையாத்தேவர் ஒருவர் மட்டும்தான் கைது செய்யப்பட்டிருக்கேன். நான் மட்டும்தான் சிறைக்கு போயிருக்கேன். இது எனக்கு வருத்தமே இல்லை. எம்பெருமான் சாட்சாத் முருகப்பெருமானை வணங்கக்கூடிய முத்துராமலிங்க தேவர்களையும் சரி, அவர்கள் ஏற்றுக்கொண்ட நேதாஜி அவர்களையும் சரி, இதயத்தில் வச்சு நாம பூஜிக்கிறவன். என்னைய பொறுத்தளவில் நான் பல்வேறு சமுதாய ரீதியான வழக்குகளுக்கு உள்ளே போயிருந்தாலும் கூட இந்த வழக்குக்கு போனது இதனால் கிட்டத்தட்ட ஒரு 6 நாட்கள் முழுமையாக நான் சிறையில் இருந்திருக்கேன். திருச்சி மத்திய சிறையில் இருந்திருக்கேன். திருச்சி மத்திய சிறையில் 6 நாள் முழுமையாக இருந்திருக்கேன். மனநிறைவோடு யாருக்கும் கிடைக்காத பெரும் பாக்கியம். தமிழ்நாட்டில் ஒரு 3 கோடி சமுதாயம் தேவர் சமுதாயம் வாழுது. இவங்களுக்கு கிடைக்காத பெரும் பாக்கியம் இந்த முத்தையா தேவர் கிடைக்குன்னு சொன்னா அது தேவரையா கொடுத்த எனக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு ஆசி தான் நினைக்கிறேன். இந்த ஒரு ஆசி அது ஒரு வரலாற்று சிறப்புமிக்க போராட்டம் சொன்னா அந்த வரலாற்று சிறப்புமிக்க போராட்டத்தில் ஒரு மணிமகுடமா இந்த முத்தையா தேவர் கைது இருக்கும் அப்படிங்கிறத அது என்னைக்கு இருக்குங்கிறத சொல்லி எல்லோரும் ஒற்றுமையாக இருக்கணும். யாரும் வேற்றுமை பார்க்க வேண்டாம். சமுதாயம் ஒற்றுமை இருந்தால் நம்ம உரிமைகளை வென்றெடுக்க முடியும். நான் அந்த கூட்டத்தில் சொன்னது ஒண்ணுதான், திமுகங்கிற ஒரு அரசியல் கட்சி என்னைக்கெல்லாம் ஆட்சிக்கு வருதோ அப்பவெல்லாம் இந்த சமுதாயம் நசுக்கப்படுதுங்கிற ஒரு வார்த்தையை பேசினேன். ஒருவேளை அதுவாக கூட இருக்கலாம், அரசியல் காழ்ப்புணர்ச்சியாக இருக்கலாம். துறை கூட அதிகாரம் இல்லை. ஆனா வன்முறையில் ஈடுபடக்கூடாது, பேருந்துகளை உடைக்கக்கூடாது, வன்முறை செய்யக்கூடாது. வன்முறை செய்யாமல் வீதியில இறங்கி போராட்டம் செய்வதற்கு நீதி, அதாவது சுப்ரீம் கோர்ட்டே அனுமதி கொடுத்திருக்கு. அப்படிப்பட்ட போராட்டத்தை நம்ம நடத்துறோம். அந்த போராட்டத்தில் கைது செய்யப்பட்ட பிறகு மண்டபத்தில் கூட நான் வந்து இருக்க மாட்டேன்னு சொன்னா நாம் எப்படி சொல்றது இதை? அதன் பிறகு இந்த போராட்டத்தை வலிமையாக நடத்த வேண்டும் என்று சொன்னதன் பேரிலும் அதே போன்று அங்கே வேற எந்த ஒரு கைகலப்பும் நடக்கல. காவல்துறையோட எனக்கும் காவல்துறைக்கு எந்த மோதலும் கிடையாது. அப்படி ஒரு சூழ்நிலை சித்தரிக்கப்பட்டிருக்கு. நான் வந்து காவல்துறையோட யாருடைய மோதலில் ஈடுபடலை. எங்ககிட்ட வீடியோ ஃபுட்டேஜ் இருக்கு, எஸ்பி கிட்ட பேசின வீடியோ ஃபுட்டேஜ் இருக்கு, காவல்துறை அதிகாரிகிட்ட பேசின வீடியோ ஃபுட்டேஜ் வச்சிருக்கோம். யாருடைய மோதலை கடைபிடிக்கல. நாம சொன்ன கோரிக்கை என்ன? யாரையும் அழுத்தம் கொடுத்து இழுத்து கொண்டு போய் கைது பண்ணாதீங்க, அவங்களே ஏறுவாங்க, வண்டிகளில் வாகனங்களே ஏறுவாங்க, உங்களோட கைதுக்கு ஒத்துழைப்பு கொடுப்பாங்கன்னு நம்ம சொன்னோம். ஆனால் நான் கூடுதலாக என்ன கேட்டேன்னு சொன்னா, இந்த போராட்டத்தை இன்னும் கொஞ்சம் வலிமைப்படுத்தணும். உடனே கைது செய்ய நாங்கள் கைதுக்கு உடன்பட மாட்டோம். இன்னும் கொஞ்ச நேரம் எங்களுடைய கோரிக்கையில, எங்களுடைய கோஷங்களை, எங்களுடைய உணர்வுகளை, தேசிய தலைவர்களை பற்றி பேசியதை அதை பற்றி நாங்கள் சில விஷயங்களை பேச வேண்டியிருக்குன்னு சொன்னதுக்கு அதுக்கு நேரம் கொடுக்காம என்னை இழுத்து கொண்டு போய் பேருந்துல ஏற்றுறாங்க, ஏற்று கைது செய்யப்படுறாங்க. மாலையில் எல்லாரும் போல நானும் விடுவிக்கப்படுறேன். ஆனால் என்னை மட்டும் கைது செய்யணும், இவனை உள்ள வைக்கணும், இவன் மட்டும் ஏன் எல்லாரும் போல ஒத்துழைப்பு கொடுக்க மாட்டான், எல்லாரும் எப்படி பயந்து போறாங்களோ அந்த மாதிரி ஏன் இவன் பயந்து ஓட மாட்டேங்கிறான்? ஏன்னா அதான் நடந்தது அந்த இடத்துல. இதை வெளியே சொல்லித்தான் ஆகணும். இதனால யாரும் வருத்தப்பட வேண்டாம், நம் சமுதாய மக்கள் யாரும் வருத்தப்பட வேண்டாம். நடந்த சம்பவம் அதுதான். காவல்துறை கண்டா பயப்படுறாங்க. என்ன காவல்துறை நம்மள மாதிரி மனிதர்கள் தான். அவங்களுக்கு என்ன சொல்லுது, மேலிடத்தை சொல்லக்கூடிய அந்த செயலை அவங்க செயல்படுத்த போறாங்க, நம்மளை கைது பண்ணுவாங்க, மாலையை விடுவிச்சா விடுவிக்க போறாங்க, இல்ல அதுக்கு மேல ஒரு வழக்கு போட போறாங்க, உள்ள வைக்க போறாங்க, இப்ப வெளியில வந்த மாதிரி வர போறோம். ஆனா இதுக்கு கூட நம்ம சம்மதிக்கவில்லை என்று சொன்னால் நம்முடைய உரிமைகளை, நம்முடைய சமுதாய மக்களை எப்படி மேம்படுத்த முடியும்? முதல் நாள் வர்றது, ஒரு 10 கோடியை கொண்டாந்து உள்ள வச்சுக்கிறது, அதிகாலையில வந்துடுறது, நான் முதல்ல வந்துட்டேன், நான் பின்னாடி வந்துட்டேன்னு இப்படி விளம்பரம் தேட தெரிஞ்ச நம் சமுதாயத்தை சேர்ந்தவர்கள் நான் கேட்கிற கேள்வி என்னன்னா, ஏன் கடைசி வரைக்கும் கைது செய்யப்பட்டு மண்டபத்தில் இருக்க விரும்பல? அப்ப அப்படி என்றால் 10,000 பேர் கூடிய அந்த ஆப்பநாட்டு மறவர் சீமையில பசும்பொன் முத்தையாத்தேவர் ஒருவர் மட்டும்தான் கைது செய்யப்பட்டிருக்கேன். நான் மட்டும்தான் சிறைக்கு போயிருக்கேன். இது எனக்கு வருத்தமே இல்லை. எம்பெருமான் சாட்சாத் முருகப்பெருமானை வணங்கக்கூடிய முத்துராமலிங்க தேவர் அவர்களையும் சரி, அவர்கள் ஏற்றுக்கொண்ட நேதாஜி அவர்களையும் சரி, இதயத்தில் வச்சு நாம பூஜிக்கிறவன். என்னைய பொறுத்தளவில் நான் பல்வேறு சமுதாய ரீதியான வழக்குகளுக்கு உள்ள போயிருந்தாலும் கூட இந்த வழக்குக்கு போனது இதனால் கிட்டத்தட்ட ஒரு 6 நாட்கள் முழுமையாக நான் சிறையில் இருந்திருக்கேன். திருச்சி மத்திய சிறையில் இருந்திருக்கேன். திருச்சி மத்திய சிறையில் 6 நாள் முழுமையாக இருந்திருக்கேன். மனநிறைவோடு யாருக்கும் கிடைக்காத பெரும் பாக்கியம், தமிழ்நாட்டில் ஒரு 3 கோடி சமுதாயம் தேவர் சமுதாயம் வாழுது, இவங்களுக்கு கிடைக்காத பெரும் பாக்கியம் இந்த முத்தையாத்தேவர் கிடைக்குன்னு சொன்னா அது தேவரையா கொடுத்த எனக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு ஆசி தான் நினைக்கிறேன். இந்த ஒரு ஆசி அது ஒரு வரலாற்று சிறப்புமிக்க போராட்டம் சொன்னா அந்த வரலாற்று சிறப்புமிக்க போராட்டத்தில் ஒரு மணிமகுடமா இந்த முத்தையாத்தேவர் கைது இருக்கும் அப்படிங்கிறத அது என்னைக்கு இருக்குங்கிறத சொல்லி எல்லோரும் ஒற்றுமையா இருக்கணும். யாரும் வேற்றுமை பார்க்க வேண்டாம். சமுதாயம் ஒற்றுமை இருந்தால் நம்ம உரிமைகளை வென்றெடுக்க முடியும். நான் அந்த கூட்டத்தில் சொன்ன ஒண்ணுதான், திமுகங்கிற ஒரு அரசியல் கட்சி என்னைக்கெல்லாம் ஆட்சிக்கு வருதோ அப்பவெல்லாம் இந்த சமுதாயம் நசுக்கப்படுதுங்கிற ஒரு வார்த்தையை பேசுனேன். ஒருவேளை அதுவாக கூட இருக்கலாம், அரசியல் காழ்ப்புணர்ச்சியாக இருக்கலாம், எது எப்படி இருந்தாலும் இருந்து போகட்டும். என்னைய பொறுத்தளவுல தேவர் சமுதாயத்துக்கு விரோதமான அரசுன்னு சொன்னா திமுக அரசு, எந்த மாற்று கருத்தும் இல்லை. மீண்டும் நாம் ஒரு அரசியல் கட்சிக்கு ஏதோ ஒரு அரசியல் கட்சியை சார்ந்து இயங்க வேண்டிய சூழ்நிலை தான் நம்ம தள்ளப்பட்டுக்கிட்டு இருக்கோம். விரைவில் நல்ல முடிவை தாய் இயக்கமான தமிழ்நாடு தேவர் பேரவை நானும் அறிவிப்பேன். அரசியல் அதிகாரத்தோடு நாம வென்றெடுப்போம். தேவரையாவுடைய ஆசையும் வங்கத்துச்சிங்க நேதாஜியுடைய அவருடைய ஆசையும் என்றைக்கு நமக்கு இருக்கும். என்னை வந்து 2 நாட்கள், அதாவது நேற்றைக்கே நான் காலையில விடுவிக்கப்படுறேன்னு நினைச்சுக்கிட்டு சில பேர் வெளி மாவட்டத்தில் வந்ததாக கேள்விப்பட்டேன். நேற்று மாலை வரை காத்திருந்ததாகவும் கேள்விப்பட்டேன். சில காரணங்களால இன்றைக்கு காலையில தான் விடுவிக்கப்பட்டிருக்கேன். நேற்றைக்கு வந்தவங்களும் சரி, இன்றைக்கு வந்திருந்து என்னை அழைத்து வந்த அத்தனை பேருக்கும் சரி, குறிப்பா என்னுடைய விடுதலைக்காக சிறையிலிருந்து எப்படி மீட்டெடுக்கணும்னு சொல்லி கடுமையாக போராடிய முகமேர்ந்த சிங்கம், திருச்சியில பிராக்டிஸ் பண்ணக்கூடிய அன்பு தம்பி முத்துகிருஷ்ணன் தேவர் அவர்களுக்கு இந்த நேரத்தில் மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னு சொன்னா ஒரு வழக்கறிஞர் வந்து சரியா இருக்கணும். ஒரு இயக்கத்துக்கு வழக்கறிஞர் சரியா இருந்தா தான் நம் சமுதாயத்துக்கே பெருமை. எல்லாரையும் போல வழக்கறிஞர் வர்றாங்க, பணத்துக்காக சில வழக்கறிஞர் இருக்கலாம். வழக்கறிஞர் சொன்னா சமுதாய உணர்வும் கொஞ்சம் இருக்கணும் அவருக்குள்ள. ஆனா தம்பிக்கு வந்து உடம்பு பூராமே இருக்கு. அதாவது எனக்கு எப்படி இருக்கோ சமுதாய பற்று அது போன்ற தம்பிக்கு அதிகமான பற்று இருக்குது. அதனால அவருடைய கடுமையான முயற்சி, அவரோட உழைத்த தம்பி விக்னேஷ் தம்பி தான் அவர் அந்த இடத்துல நீதிமன்றத்தில் ஆஜராகி எனக்காக பேசியிருக்காரு. கீழமை நீதிமன்றத்தில் எனக்கு பிணைகளை பெற்றுக் கொடுத்துருக்காங்க. அதுக்கு மிகப்பெரிய பாராட்டுகள் தம்பிகளை பாராட்டணும், இந்த நேரத்தில் பாராட்டணும்.
பாராட்டுறதோட சரி, நான் இங்கே தங்கியிருந்து இன்னும் ஒரு வாரம் கையெழுத்து போட வேண்டிய சூழ்நிலை இருக்குது. அதன் மாதிரி நிறைய நம்ம பேசுவோம். அதனால எல்லாரும் வழக்கறிஞர் நல்லா படிங்க. குறிப்பாக வழக்கறிஞர் படிப்பு படிங்க. இப்போ நேற்றைக்கு பாருங்க, என்னை வெளியில் விட 6 மணிக்கு 5 மணிக்கு மேலே விட மறுத்ததுனால அந்த சிறை நீதிமன்ற சிறையோட வளாகத்தில் கடுமையாக போராடக்கூடிய ஒரு சூழ்நிலை. வழக்கறிஞர் படிச்சதுனால அவங்களாம் போராடுறாங்க வந்து நின்னு. விடுதலை பண்ணுங்க, 5 மணிக்கு ஏன் உள்ள வச்சுக்கிறீங்க, விடுவீங்க அவரை அப்படின்னு சிறை அலுவலர்களோட வந்து கடுமையாக போராடக்கூடிய அந்த வீடியோலாம் நான் பார்த்தேன். ஏன்னு சொன்னால் அவங்க வக்கீல் படிப்பு வழக்கறிஞராக படிச்சிருக்காங்க, தைரியம் இருக்கு அவங்களுக்கு. வேற என்ன வழக்கு தான் போட முடியும், வேற ஒன்றும் செய்ய முடியாதுங்கிற அந்த வழக்குடைய தன்மை தெரிஞ்சதால அவங்க தைரியமாக நிற்கிறாங்க. அது மாதிரி நம்ம தம்பிகளுக்கெல்லாம் சரி, மக்களுக்கும் சரி, அங்கே 10,000 பேர் ஏன் கொஞ்சம் ஒரு தயக்கம் இருந்ததுன்னு கேட்டால் பயம் இல்லை, ஒரு சின்ன தயக்கம் ஏன் இருந்துச்சுன்னா அந்த சட்டத்தை பற்றி தெரியல, வழக்கை பற்றி தெரியல, அதனால ஒரு சின்ன தயக்கம். இப்போ தெரிஞ்சுக்கிட்டு இருப்பாங்க, ஒன்றும் இல்லை, 2 நாளில் வெளியே வந்துருவாங்க, அல்லது 3 நாளில் வெளியில் வந்துட போகிறோம், அவ்வளவுதான். நம்ம ஒன்றும் தீவிரவாதி கிடையாது, நம்ம யாரையும் கொலை செய்யலை, கொள்ளையடிக்கலை, கற்பழிப்பு போன்ற சம்பவங்களை ஈடுபடலை. சமுதாயத்துக்காக தான் நம்ம போராடுறோம். தேவருக்கு தேசிய தலைவர் தேவரையாவுக்கு ஒரு பிரச்சனை, அதுக்கு கூட நான் வீதிக்கு வர மாட்டேன்னு சொன்னா வேற யாருக்கா வரப்போறோம் நம்ம? அப்புறம் தேவர் ஏற்றுக்கொண்ட தேவர் வங்கத்து சிங்கம் நேதாஜி, அவரை இழிவா பேசுறான், அவனை கைது செய்யல காவல்துறை. ஆனா அதுக்காக போராட்டம் பண்ண முத்தையா தேவர் கைது பண்றேன்னு சொன்னா இந்த சட்டம் எப்படி இருக்குன்னு பார்க்கணும், இந்த அரசு எப்படி இருக்குன்னு பார்க்கணும். பார்த்துக்கிட்டு சிந்திச்சு பாருங்க. வரக்கூடிய சட்டமன்றம் அதுல வந்து நம்ம நிச்சயமா பதிலா கொடுப்போம். அதே நேரத்தில் அனைவருக்கும் நன்றிகளை சொல்லி தேவர் நாமம் வாழ்க, தமிழ்நாடு தேவர் பேரவை வளர்க. நன்றி.